வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் அலர் அறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள எட்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அலர் அறிவுறுத்தல், குறள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு. நெய்யால் எரி நுதப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதப்பேம் எனல். நெய்யால் எரி நுதப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதப்பேம் எனல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அலர் கூறுவதால் காமத்தை அடக்குவோம் என்று முயலுதல் நெய்யால் நெருப்பை அவிப்போம் என்று முயல்வதைப் போன்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நெய்யை ஊற்றி நெருப்பை அணைக்க முடியாது, அது மேலும் நெருப்பை வளர்க்கும். அதுபோல நம் உடல் என்னும் நெருப்புக்கு அன்பை கொண்டு உயிரை வளர்க்க வேண்டுமே அல்லாமல் அழிக்கக்கூடாது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நெய்யை ஊற்றி நெருப்பை அணைக்க முடியாது, அது மேலும் நெருப்பை வளர்க்கும். அதுபோல நம் உடல் என்னும் நெருப்புக்கு அன்பை கொண்டு உயிரை வளர்க்க வேண்டுமே அல்லாமல் அழிக்கக்கூடாது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.